Friends, மக்கள், welcome to Vinoth vlog. பார்த்தீங்கன்னா இந்த மான்சூன் மழை காலத்தில் நம்மளோட பயணம் வந்து செம்மையாக போயிட்டுருக்கு. உண்மையிலேயே வந்து இன்றைக்கி வால்பாறையில் வந்து செம்ம ஸ்பாட்டுங்க. அது போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, செம்மையாக இருந்துச்சு. அதை எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு செம்மையாக இருக்கணும் வால்பாறை வந்து. கொடைக்கானல் ஊட்டிலாம் அந்த மாதிரி இருக்கும். அந்த ஹில்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து குட்டிக்கான போனோம்ல, அது வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பயங்கர மிஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஹைட்டான இடம் குட்டிக்கானம் வந்து நல்லா செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ வால்பாறைலாம் முடிச்சுட்டு நம்ம வால்பாறையிலேருந்து அதிரப்பள்ளி போயிட்டுருக்கோம். சோலையார் டேம்ல தான் போகிறோம் அதிரப்பள்ளிக்கு. அது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருப்பார், valparai to athirapally ரோட்டில் போங்க, ஃபாரஸ்ட் ரோட்டில் போங்க, போய் வீடியோ போடுங்க, செமையாக இருக்கும். வைல்ட் எலிமெண்ட்ஸ் நிறையா வரும், யானை வரும், நடுவில் டைகரோடய ஸ்பாட் பண்ணலாம், செமையாக இருக்கும், போய் ட்ராவல் பண்ணுங்க, ட்ராவல் பண்ண அடிக்கடி சொன்னார். ஏற்கனவே ஒரு தடவை தான் போயிருக்கேன், அப்பயும் யானை பார்த்துருந்தேன் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இப்போ ரெண்டாவது தடவை சோலோவாக போகிறேன். அதுவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அவருக்காக தான் போகிறேனே பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்து வால்பாறை ரொம்ப தூரம் நமக்கு டிஸ்டன்ஸு. அதேமாதிரி ஃபாரஸ்ட் ரோட்லேயும் இது பெரிய ஃபாரஸ்ட் ரோடு வந்து உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ட்ராவலு, தொடர்ந்து ட்ராவலு, நடுவில் வந்து எந்த உரிமையும் இருக்காது. பத்து அதுக்கு நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம நான் பார்த்தீங்கன்னா இப்போ சோலையார் டேமுக்கு முன்னாடி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கேன், சாரி பேசிகிட்டு இருக்கேன் மக்கள். மழையில் வந்து டங்கு ஸ்லிப் ஆகுது. இதுவரையும் நான் நாலஞ்சு தடவை வந்திருக்கேன் வால்பாறை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த அளவுக்கு தண்ணி நின்னது கிடையாது சோலையார் டேமில். எப்பொழுதுமே இவ்வளோ தூரம் இவ்வளோ தூரத்தில் தண்ணி நிற்காதுங்க. தண்ணி இருக்கும், அங்கங்கே மேடாக இருக்கும் பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே. ஏன்னா வந்து தண்ணி குறைவாக இருக்கும். இப்போ தான் இந்த அளவுக்கு இவ்வளோ தண்ணி பார்க்குற அந்த இடத்துல வந்து பயங்கர தண்ணி இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு நல்லா. இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் தண்ணி இருக்கு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக நிற்கிது தண்ணி பயங்கரமாக. மழையை பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம அப்படியே காரில் ஏறி உட்காருவோம் சரிங்களா. நல்ல மழைங்க, இங்கே பாருங்க. சரிங்க, செக் போஸ்ட் வந்து உங்களுக்கு ஆறு மணிக்கே நம்ம க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். சிலர்கிட்ட கேட்டால் சிலர் வந்து ஆறு மணிங்கிறாங்க, சிலர் வந்து நாலு மணிங்கிறாங்க, அஞ்சு மணின்றாங்க. அங்கே போய் பார்த்தா என்னன்னு தெரியும் நமக்கு சரிங்களா. நம்மளும் அப்படியே மெதுவாக ட்ராவலை கண்டினியூ கண்டினியூ பண்ணுவோம். இன்னும் டைம் இருக்குது நமக்கு, மணி மூன்றரை தான் ஆகுது. இன்னும் வந்து நமக்கு ஒரு அங்கே போய் கேட்போம் எத்தனை மணிக்கு போஸ்ட் க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல, கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் நமக்கு தெரியல சரிங்களா. அங்கே போய் கேட்டால் தான் தெரியும். பக்கத்தில் போயிட்டு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சரிங்களா. நம்ம வந்து சோலையார் டேமை தாண்டியாச்சுங்க. தாண்டி இங்கே பாருங்க, இந்த ஷட்டர்கிட்ட இருக்கும். டேமில் வந்து ஃபுல்லாகவே தண்ணி திறக்கலையா, கொஞ்சம் தான் திறந்து விட்ருக்காங்களாம். அங்கே ஒருத்தர் உட்காந்தாரு, அவர் தான் எல்லாம் சொல்லிட்டு இருந்தார் நம்மகிட்ட வந்து ஃபுல்லாக திறக்கல, கொஞ்சம் தான் திறக்கிறோம். இன்னும் வந்து டேம் ஃபுல்லாகலையா. இன்னும் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா ரோட்லேருந்து ஒரு மூணு அடி பள்ளத்தில் தான் வந்து இருக்குமா தண்ணி. அந்த அளவுக்கு டேம் ஃபுல்லாகுமா. அதே மாதிரி ரொம்ப அதிகமாக ஃபுல்லாகிடுச்சுன்னா அப்படியே டைவர்ட் பண்ணி ஒரு பாதை இருக்கான், அது வழியாக ஆலையார் டேமு, அப்புறம் இன்னொரு இன்னொரு ஏதோ சொன்னார், அது அதிரப்பள்ளி போகிறோம்ல அந்த ரோட்டில் இருக்கான் அந்த டேமு, செக் டேம் ஒன்று, அது ஒன்று. அது அது வந்து அங்கேயும் திருச்சூருக்கு போய்டுமா தண்ணி.
இன்னொரு இது வந்து அதிரப்பள்ளி போகிறோம் தண்ணி, அதிரப்பள்ளி ஃபால்ஸ் இருக்குல்ல, அதுக்கு போகும் தண்ணி. கிட்டத்தட்ட இந்த சோலையார் டேம் மூலியமாக வந்து நாலஞ்சு பவர் ஸ்டேஷன் வந்து ஒர்க் ஆகுதான் பார்த்துங்க. இது வந்து டேம் வந்து அந்த காலத்தில் காமராஜ் கட்டின டேமா. நம்ம தமிழ்நாடு மக்களும் பயன்படுறாங்க, கேரளாவில் உள்ளவங்களும் ரொம்ப பயன்படுறாங்க, பயன்ப பயன்படுது அவங்களுக்கும், எல்லாருக்குமே பயன்படுது உண்மையிலே. ஆனால் வந்து செமையாக இருந்துச்சு தண்ணி ஃபுல்லாக பார்க்கும்போது அந்த இடத்துல. இன்னும் இருக்குங்க செக் போஸ்ட்டு. ஆறு மணி இருப்பாங்க டைம் வந்து செக் போஸ்ட்டுக்கு. மணி வந்து இப்போ மூணு ஐம்பத்தி நாலு தான் ஆகுது, ஐம்பத்தி நாலு. நம்ம ஒரு நாலரை மணி போல் போனோம்னா கரெக்டாக இருக்கும். அப்படியே இருட்டாது. ஒரு ஆறரை மணிக்குள்ளே அப்படியே கிராஸ் பண்ணிடலாம். அந்த சைடு அதிரப்பள்ளி போயிடலாம். ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் வந்து வெஹிக்கிள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், லேட்டாக தான். நார்மல் டைமில் பார்த்தீங்கன்னா பகல்லலாம் வந்து வண்டி நிறையா இருக்கும் போக்குவரத்துலாம். இப்போ போனோம்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போக்குவரத்து. அதனால் நம்ம இப்போ மெதுவாக போவோம், சரிங்களா? கிட்டத்தட்ட அது அது கிராஸ் பண்ணுறதுக்கே டூ ஹவர்ஸ் ஆகுங்க நமக்கு. நம்மளே வண்டி ஏதாச்சும் ஒரு வண்டி வந்துச்சுன்னா அது பின்னாடி இல்லை முன்னாடி போகிற மாதிரி தான் பார்க்கணும். அப்படியே தனியாக போகாம தனியாக போகாமல் சேர்ந்து போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும் அப்படியே. சரிங்க, அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணுவோம், சரிங்களா? நம்ம வந்து செக் போஸ்ட்டில் என்ட்ரி போட்டாச்சுங்க. இங்கே பாருங்க, நாலு ஒன்று டைமு. ஆறு மணிக்கெலாம் அங்கே போயிடணும். டூ ஹவர்ஸ் ட்ராவல் டைம் கொடுத்துருக்காங்க. வழி எங்கேயும் நிப்பாட்டாதீங்கன்னு சொன்னாங்க. அவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தான். வழி நம்ம மட்டும் தான் போகிறோம்னு நினைக்கிறேன். பின்னாடி ஒரு ஸ்விஃப்ட் கார் வந்துச்சு, ஒயிட் கலரு, காணும் எங்கன்னு தெரில. இது ஃபுல்லாகவே கேரளாங்க. உங்களுக்கு கேரளாவுள்ள என்ட்ரி ஆயிடுச்சு. அப்படியே நம்ம அழகான சின்ன கிராமம் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்கு பாருங்க. இந்த பயணம் வந்து உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று வரையும் மழை பெய்யல, இன்னைக்கு மட்டும் இன்னைக்கு மழை பெய்யுங்கிறாங்க. பார்ப்போம். இந்த அனிமல்ஸ்லாம் வந்து பார்க்குறதெல்லாம் லக்கை பொறுத்து இருக்கு, சரிங்களா? மிஸ்டாக வேற இருக்குது, மழையாக வேற பெய்யுது. நம்ம வந்து நல்லபடியாக அந்த பக்கம் போகணும். டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி நல்லபடியாக கிராஸ் பண்ணி போகணுங்க, சரிங்களா? பார்ப்போம், லக்கு இருந்துச்சுன்னா அனிமல்ஸ் பார்ப்போம். அதையும் நம்ம வீடியோவில் சூப்பராக எடுத்து போடுறோம் பக்காவா, சரிங்களா? என்னென்னா அதிரப்பள்ளிக்கு வந்து ரோடு வந்து கீழே இறங்குங்க. அப்படியே ரொம்ப இறங்காது, மைல்டாக அப்படியே இறங்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாகவே வந்து டென்ஸ் ஃபாரஸ்ட்ன்னுவாங்க இது வந்து ஃபுல்லாகவே. மொபைல் ஃபோனுக்குலாம் டவர் கிடைக்காது அதிகமாக. எல்லாமே நம்ம வந்து பக்காவாக செக் பண்ணிட்டு போகணும் வண்டியை பொறுத்த வரையுமே. எல்லாமே பெட்ரோலு, ஃபியூவலு, ஏரு எல்லாமே செக் பண்ணிட்டு போகணும் வண்டியை பொறுத்த வரையுமே. ஏன்னா நடுவில் அதிகமாக இருக்காது, அதிகமாக எந்த விதமான ஊரும் இருக்காது நடுவில். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டில் உங்களுக்கு. அதே மாதிரி மிஸ்ட்டு பாருங்கள், இப்பயே கொஞ்சம் லைட்டாக மிஸ்ட் இருக்கிற அளவில் கொஞ்சம் வந்து சீக்கிரம் வந்துட்டோம். லேட்டாக கிளம்பணும்னு வச்சுக்கிங்க, அவ்வளோதான் சிக்கல்.
பரவாயில்ல, ஆறு மணிக்கு செக் போஸ்ட் க்ளோஸ் பண்ணுறாங்க உங்களுக்கு. அந்த டைமில் வந்தோம்னா கண்டிப்பாக ஹெட்லைட் வேணும். நல்லா பவரான எல்இடி ஹெட்லைட் தான் போடணும். நம்ம நம்ம வண்டியில் ஹெட்லைட் கம்மி தாங்க சொல்லப்போனால். ஏன்னா அந்த ஹாலோஜன் பல்பு தான் நம்ம போட்டிருக்கோம். அதுவே வந்து ஓரளவுக்கு ரோட்ஸில் நார்மலாக இருக்கும்போது நல்லா இருக்கு ஓரளவுக்கு. நேற்று நைட்டு அந்த கீழேருந்து வால்பாறை ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு லைட்டிங் சரியாகவே இல்லை நமக்கு. இது வெள்ளை கலர் லைட்னா நல்லா எல்இடி தான் செம்மையாக அடிக்கும் போல இருக்குது. நானும் விசாரித்தேன், எல்இடி கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஒம்பதாயிரம் அது மாதிரி சொல்லிட்டாங்க ரேஞ்ச் வந்து. அதில் பதிமூணாயிரம் இருக்குது ரேஞ்சு. நம்ம ஏதோ மினிமமாக விசாரித்து பார்த்தேன். பாருங்க, நல்லா அடர்த்தியாக இருக்குது காடு. அப்படியே லக்கு இருந்தால் தான் நம்ம வந்து வைல்ட் அனிமல்ஸை பார்க்க முடியும். இங்கே வந்து வந்து நம்மளை நம்மள அட்டாக் பண்ணிட போது பயமாக இருக்குது. ஏன்னா முன்னையும் வண்டியை காணோம், பின்னாடியும் வண்டியை காணோம். அது வேறு பயமாக இருக்குது நமக்கு. ஒரு யானை வந்துச்சுன்னா சொல்லிவிடுவாங்க முன்னாடியே வண்டி போகுதுன்னு வச்சுக்கோங்க, அவங்க சொல்லிவிடுவாங்க யானை யானை நிற்குதுன்னு. வேறு ஏதாச்சும் காட்டு நம்ம கிட்ட நம்ம வந்து மோதுனுச்சுன்னா கஷ்டம். அப்புறம் வண்டி எடுத்து நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கணும் வண்டிக்கு. ஆனால் இருந்துச்சுன்னா தூரமாக இருக்கணும், அப்படியே தூரமாக வந்து பார்த்துட்டு அப்படியே நம்ம சூப்பராக போயிடணும். அது மாதிரி தான் அமையணும். பார்ப்போம், லக்கை பொறுத்து தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த பயணம் சூப்பராக இருக்கும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சரிங்களா? என்ன பண்ணுறது, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டார் ஆசைப்பட்டு, அதனால வந்து சரின்ட்டு இந்த ரூட்டில் போகிறோம். நம்ம நமக்கு ஆசை தான் போகிறதுக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ட்ரில்லிங் தான் உண்மையிலே. ட்ரில்லிங்காக த்ரில்லாக போனோம், சரிங்களா? ஏன் பயப்படுற அது மாதிரி தான் போயிட்டுருக்கோம், சரிங்களா? நம்ம கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செமையா இருக்குல்ல? அழகா தண்ணி ஊற்றிட்டு இருக்கு அப்படியே பாருங்க, சின்னதாக ஊற்றிட்டு இருக்கு அழகா ஃபால்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கு. வேணா இறங்கி நின்று குளிக்கலாம் போல இருக்கு ஜம்முன்னு. இந்த காட்டுக்குள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு, தண்ணி செமையா ஃபால்ஸ் மாதிரி ஊத்துது. இந்த மழை காலத்துல மட்டும்தான் அப்படி நல்ல ஃபால்ஸ் மாதிரி அங்கங்க தண்ணி ஊற்றும் பார்த்தீங்கன்னா அப்படியே. மற்ற நாள்லாம் ஒண்ணுமே இருக்காது. குரங்க குரங்குங்க இந்த பக்கம் நிற்கிது, குரங்கு குரங்கு. நான் அதான் வேற ஏதோ நினச்சிக்கிட்டேன் பார்த்தீங்கன்னா, குரங்கு தான் பரவாயில்ல. சரி வாங்க அப்படியே ஓட்டுவோம், மெதுவாக போயிட்டே இருப்போம் நம்ம, சரிங்களா? இந்த வெளிச்சத்தில் பார்த்தா தான் உண்டு அனிமல்ஸை. ஏன்னா லைட்டு நம்ம இதில் ரொம்ப கம்மியாக இருக்குது பவர். இந்த டைம் வந்து நாலு இருபத்தி ஏழாவது. இப்பயே பாருங்க எப்படி இருட்டிட்டு இருக்குன்னு. சுத்தமாக சூரியனோட வெளிச்சமே இல்லை பாருங்க. அந்த அளவுக்கு மரம் மேலே பாருங்க, ஃபுல்லாக அடர்த்தியான மரங்க. அதாவது காடு அடர்த்தியா இருக்கா, அப்படியே வந்து ஃபுல்லாக உள்ள பார்த்தீங்கன்னா இந்த வெளிச்சமே இல்லை. இப்போ இந்த இடம் பாருங்க கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு பாருங்க. இப்போ இங்கே கொஞ்சம் மரம் கம்மியாக இருக்கு, வெளிச்சமா இருக்கு. அப்படியே போ சில இடங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்கு அப்படியே.
செம த்ரில்லிங்காக இருக்கு உண்மையிலே வந்து. பாருங்க, டேர்னிங்லாம் அதிகமாக இருக்குது. வண்டி வருது தப்புல பாடி கேரளா வண்டியா? ம் போட்டோம். வெளிச்சமாக இருக்கா? இப்போ இதுக்குள்ளே போயிட்டோம்னா வெளிச்சமே இருக்காது பாருங்க, அப்படியே இருட்டாக இருக்கும். வேறு நல்லா ஃபாரஸ்ட் ரைட் சைட்லாம் பாருங்க, அப்படியே உண்மையிலேயே செமையாக இருக்குது. அப்படியே இங்கெல்லாம் வந்து நிற்கும் யானை. பார்ப்போம், லக்கை பொறுத்து இருக்குது. நம்ம மெதுவாக தான் போயிட்டுருக்கோம். அப்படியே ஒன்றும் வேகமாலாம் போகல, அப்படியே நார்மலாக ஒரு ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். அப்படியே டேர்னிங் அதிகம் அந்த ரோட்டில் வந்து, நல்லா டேர்னிங் எல்லா இடத்துலையுமே. ஏன்னா நீங்கள் போனீங்க வண்டி எடுத்தீங்கன்னா நாற்பது மேலே போக முடியாது இந்த ரோட்டில் வந்து. அதிகபட்சம் ஸ்பீடு நாற்பது ஐம்பது தான் இந்த ரோட்டில் வந்து. ஏன்னா வந்து ரோடு குறுக்கலாக இருக்குது, டக்குன்னு ஒரு இடத்துல ஏறுது, ஒரு இடத்துல இறங்கும் ரோடு அப்படியே உங்களுக்கு. ஏன்னா ஹில்ஸில் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும் ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள், அந்த காற்றுல சத்தம் கேட்கல, பூச்சி சத்தம் இந்த இடத்துல அப்படியே பயங்கரமாக கேட்குது. அதுவும் கேட்குது, தண்ணி ஊற சத்தமும் கேட்குது. அப்படியே கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணியாச்சு, எதையுமே பார்க்க முடியல, என்னன்னு தெரில. நம்மளும் அப்படியே மெதுவாக தான் வந்துட்டுருக்கோம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வேணுமாங்க அந்த செக் போஸ்ட்டு இந்த செக் போஸ்ட் வந்து. இருந்தாலும் வந்து நம்ம ஏதாச்சும் சைட் பண்ணலாம் பார்த்தா நம்ம நேரத்தை பாருங்கள், ஒன்றுமே மாட்ட மாட்டேங்குது. மெதுவாக தான் போயிட்டுருக்கோம், அப்பயும் எதுவுமே தெ பார்க்க முடியல. முன்னாடியெல்லாம் மானாச்சும் நிற்கும், மான்லாம் மான் அதையும் காணோம். மானு அப்புறம் காட்டெருமை எதுவுமே காணுங்க இந்த லைனில். இந்த பறவைகள் சத்தம் மட்டும் அதிகமாக கேட்குது சூப்பராக. டூ வீலர்லாம் சரு சருன்னு போயிட்டு பாருங்க. இப்போ எல்லாம் கேரளா வண்டி, எல்லாம் வால்பாறைக்கு போயிட்டுருக்காங்க. அதுவும் ஜோடி ஜோடியாக போகிறாங்க பாருங்க. நம்ம தான் தனியாக சுற்றிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது, பரவாயில்ல. இந்த தனிமை ஒரு இனிமை வாழ்க்கையில் நல்லா தான் இருக்கு உண்மையிலே வந்து. இல்லையே ஃப்ரெண்டு ஜோ ஜோடியாக வந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஏதாவது பேசிகிட்டே இருப்போம், வீடியோ எடுக்க முடியாது. தனியாக வந்து வச்சு நல்லா சூப்பராக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அப்படியே ஜாலியாக அப்படியே நச்சுன்னு எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே வெளிச்சம் வந்துருச்சு பாருங்க, அப்படியே நல்லா சூப்பராக இருக்குது. ரைட் சைடில் பாருங்க, நல்ல ஃபாரஸ்ட்டு மிஸ்ட்டு அப்படியே செமையாக இருக்குது அந்த சைட்லாம். அப்படியே வேற லெவலில் இருக்குல்ல.
நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க மிஸ்ட் அப்படியே. இந்த நம்மளே உயரத்தில் இருக்கோம், நம்ம உயரத்துக்கு மரமாக இருக்குது, மரத்துக்கு மேலே அப்படியே மிஸ்டாக இருக்குது பாருங்க. அப்பா, ஆனால் எவ்வளோ பெரிய காடாக இருக்கும், மலை மேலே உள்ள மரங்கள் அதெல்லாம் வந்து. நம்மளும் வந்து கோபுரம் வந்து ஸ்டாண்டில் போட்டாச்சு மக்கள்ஸ். சரி, எவ்வளோ எவ்வளோ நேரம் கையில் பிடிச்சிட்டு அப்பப்போ வீடியோ எடுக்கிறதுன்ட்டு ஸ்டாண்டில் போட்டாச்சு. இங்கே ரைட் சைடில் பாருங்கள் வண்டியெல்லாம் நிற்கிது, எல்லாம் எல்லாம் இன்னும் அழகாக ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படியே. யானை காணுச்சு, யானை இருந்துச்சா? யானை யானை இல்லை, அங்கே ஃப்ரெண்டில் இருக்கு. ஓகே ஓகே, ஃப்ரெண்டில் இருக்கான் யானை. இங்கே எல்லாமே வண்டி நிப்பாட்டி இந்த ரைட்டில் இந்த வியூ பார்த்துட்டு இருக்காங்க, சூப்பராக இருக்குன்ட்டு. ரைட் சைடில் வந்து நான் வர இந்த கோபுரம் இதில் மாட்டிட்டேன் வர. இப்போ ஆக்சுவலாக அந்த இடத்துல நிற்க கூடாது, ரைட் சைடில் நிற்க கூடாதுங்க. வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ரைட் சைடில் வந்து நிற்கக்கூடாது, ஏன்னா நிறைய பேர் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டு சமயத்தில் வந்து டக்குன்னு யானை வருது போகுது, அதனால் வந்து ரொம்ப பாதிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து கேட்காம நிற்கிறாங்க பார்த்தீங்களா. என்ன பண்ணுறது, என்ன வரிசையாக வண்டி வருது. கேரளாக்காரங்க என்னன்னா ரைட் சைடு இறங்க மாட்டுறாங்க, அவங்க சைடில் வந்து சாரி லெஃப்ட் சைடு இறங்க மாட்டாங்க, நம்ம இறங்கி போக வேண்டியதாக இருக்குது. யானை இருக்குது ஃப்ரண்டில் இருக்குன்றாங்க. சரி நம்ம போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வியூ சூப்பராக இருக்குது உண்மையிலே. இங்கே பாருங்க, திருப்பி மிஸ்ட் ஆகிடுச்சு ஃபுல்லாக. இதுதான் கடுப்பாகுது நமக்கு, என்ன பண்ணுறது. இந்த மாதிரி டைமில் மிஸ்ட்டு வரதான் செய்யும். ஏற்கனவே இந்த ரோட்டில் அப்படியே பயந்துட்டே ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அடிக்கடி இந்த ரோட்டில் வரது கிடையாது, நம்ம எப்போயாச்சும் நம்ம ரோட்டில் ட்ராவல் பண்ணுறோம், அதனாலேயே கொஞ்சம் பயமாக இருக்குது. நல்ல ஒரு பெண்டு பாருங்க, கீழே இறங்குது அப்படியே. திரும்பின உடனே அடுத்தது பாருங்க கீழே இறங்குது சூப்பராக. ஏற்கனவே டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு வண்டி எடுத்தோமாங்க, மணி அஞ்சாவது இப்போ. ஒன் ஹவர் தான் டைம் நமக்கு வந்து. நல்லா மிஸ்டாக இருக்குங்க, பரவாயில்ல. நமக்கு இந்த மான்சூன் வந்து செம லக்கு உண்மையிலே. நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு அப்படியே. நல்ல கிளைமேட்டு செமையாக இருக்குது. இது வண்டி வருது பரவாயில்ல, அங்கேயே லைட் அடிச்சு வராங்க. லெஃப்டில் போங்க, இடம் இடம் இருக்குது, இறங்க மாட்டுறாங்க. லெஃப்டில் இறங்க மாட்டுறாங்க வண்டியை. பயம் போல இருக்குது, லெஃப்டில் இறங்கினா பள்ளத்துல தான் விட்டுருவாங்களான்ட்டு. ஹார்ன் அடிச்சுப்போம். ஃபுல்லாகவே இதுக்கப்புறம் ஹேர்பின் பெண்டாக தான் இருக்குது ஃபுல்லாகவே பாருங்க. நல்லா இறங்குது கீழே அப்படியே.
பாருங்க, நல்லா பச்சை பசேன்னு இருக்கு அப்படியே பயங்கரமாக. இந்த கட்டையெல்லாம் பாருங்க, அப்படியே பாசி பிடிச்சி கிடக்குது பயங்கரமாக. பரவாயில்ல, சம்மர் முடிஞ்சு எப்படி இருக்கு பாருங்க, நல்ல மழை இங்கெல்லாம் சூப்பராக. இங்கே பாருங்க, செம மிஸ்ட்டுங்க, செம வியூ, அப்படியே வேற லெவலில் இருக்கு ஏரியாவே அப்படியே. இந்த பிரிட்ஜு வந்துருச்சு பாருங்க, தண்ணி என்னமா ஓடுது பாருங்க அப்படியே செமையா. இங்க பாருங்க, தண்ணி பயங்கரமா ஓடிக்கிட்டு இருக்கு நிறையா. ஏன்னா மழை பெய்யுதுல உங்களுக்கு, அதனால தண்ணி நிறையா ஓடிக்கிட்டு இருக்கு அப்படியே. கிட்டத்தட்ட வண்டி எடுத்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சு நம்ம. ஏன்னா இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி அஞ்சரை ஆயிடுச்சு, ஒன்றரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்குது. பாருங்க, நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படியே. நம்மளும் நல்லா மெதுவாக வண்டியை ஓட்டிட்டு வந்தோம், எந்த அனிமல்ஸும் பார்க்க முடியல. எல்லாம் யானை சாணி தான் கிடக்குது ரோட்டில் ஃபுல்லாக, அவ்வளோ சாணி கிடக்குது. எல்லாம் முன்னாடி வந்துருக்கும் போல, முன்னாடி நைட்டு வரும் போல இருக்கு. இறங்கி சாணியை போட்டுட்டு ரோட்டில் போட்டுட்டு பாருங்க, ரைட் சைடில் பாருங்க சாணி இருக்கு பாருங்க, அழகா அங்கங்கே நிறையா சாணி தான் கிடக்குது. ஒரு யானையை அப்படியே பார்க்க முடியலங்க. இதே நம்ம முதுமலை பந்திப்பூர்லாம் போயிருந்தோம்னு வச்சுங்க, அவ்வளோ நிற்கும் யானை, ரோட்லேயே நிற்கும் நிறையா. ஒரு ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸில் நிறைய யானை பார்க்கலாம். இங்கே லாங் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ட்ராவலு எப்படியுமே லேட்டாக இருக்குன்னா நம்ம வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஆகணுங்க. ஏன்னா மெதுவாக வண்டியை ஓட்டின வச்சு வேறு வழி கிடையாது. லேட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரா ட்ராவல் டைம் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும் எப்படியுமே நம்ம. ஏன்னா வந்து அவன் கரெக்டாக ஒரு ஸ்பீடில் கணக்கு வச்சு இது கொடுத்துப்பான், டூ ஹவர்ஸ் டைமு. நம்ம மெதுவாக அங்கங்கே நிப்பாட்டி ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி வந்தோம். அதனால் வந்து எப்படி நம்ம ஒரு கால் மணி நேரம் லேட்டாக தான் போவோம் பார்த்தீங்கன்னா அங்கே இதுக்கு அதிரப்பள்ளிக்கு அந்த செக் போஸ்ட்டுக்கு. உண்மையிலே வந்து அனிமல்ஸை பார்க்குறது அக்க பொறுத்து தான் இருக்குது. உண்மையிலே வந்து அங்கே ரோட்டில் நிற்கும், எங்கேயாச்சும் நிற்கும், ஓரமாக நிற்கும், எங்கேயுமே இல்லை, என்னன்னு தெரில. வாங்க லக்கு இருந்தால் பார்ப்போம் சரிங்களா. பத்தாவதுக்கு மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, வாட்டர் ஃபால்ஸ் பாருங்க, தண்ணி என்னமா வருதுன்னு. பா பயங்கரமாக இருக்குது பாருங்க தண்ணி இந்த இடத்துல. ஜோ வேற மாதிரி தண்ணி வருதுங்க. நம்ம செக் போஸ்ட்டை தாண்டிட்டு இப்படி வந்துட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கரமாக இருக்குது பாருங்க இந்த இடத்துல. நம்ம இறங்கலாங்க கீழே, வெளியில மழை பெஞ்சிட்டு இருக்கு வேற, அதனால இறங்கலாம். நம்ம அப்படியே மூவ் பண்ணிட்டு இருக்கோம் சரிங்களா. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி ஆறுங்க. நான் இத்தனைக்கும் ரொம்ப மெதுவாக உருட்டிகிட்டே வந்தோம் வண்டியை. முப்பது முப்பத்தஞ்சு அந்த கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் வந்தோம். எந்த விதமான அனிமல்ஸும் பார்க்க முடியல. அப்படி ஸ்லோவாக வந்தே கரெக்டாக ரெண்டு மணி நேரம் வந்தாச்சுன்னா பார்த்துங்க.
நான் நினச்சேன் சரி சில செக் போஸ்ட்லாம் வந்து கரெக்ட் ரொம்ப இதுவாக வச்சுருப்பாங்க, நம்ம எப்படியும் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் லேட் ஆகும்னு நினச்சேன் செக் போஸ்ட்டு. பரவாயில்ல, கரெக்டாக அந்த டூ ஹவர்ஸில் வந்தாச்சு பார்த்தீங்கன்னா. இன்னொன்று ரொம்ப சோகமாக இருக்கேன் பார்த்தீங்கன்னா நான் வந்து. காரணம் ஏதாச்சும் த்ரில்லிங்காக அனிமல்ஸ் பார்க்கலாம்னு பார்த்தேன், ஒன்றுமே பார்க்க முடியல. யானை என்ன நிற்கும் துரத்தும், அதெல்லாம் வந்து இன்ஸ்டாவில் யூடியூப்பில் தான் வருது போல இருக்குது, ஃபேஸ்புக்கில் தான் வருது. நம்ம லைவாக பார்க்கலாம்னு பார்த்தா முடியல. பத்தாவதுக்கு மழை வேறு நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. மழை காலம் தான், நல்லா பெய்யட்டும். நல்லா இங்கே மழை பெஞ்சாதான் நமக்கெல்லாம் தண்ணி வரும், நல்ல விஷயம்தான் சரிங்களா. பாருங்கள் எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு. ஏரியா வந்து நல்லா இருந்துச்சு. அதான் அதே மாதிரி வந்து நம்ம அனிமல்ஸ் பார்க்கணும்னாலும் வந்து சூப்பரான ட்ராவல் வந்து உண்மையிலே நல்ல ட்ராவல், அருமையாக இருந்துச்சு உண்மையிலே. பாருங்கள் எப்படி பிரைட்டாக போட்டு வரான் பாருங்க. சாரி லூசு போயிடுது. டே வேகமாக வரணும், ஏன்னா செக் போஸ்ட் க்ளோஸ் பண்ணுவாங்கன்ட்டு வேகமாக போயிட்டுருக்காங்க. இப்போ இந்த ரிட்டர்ன் வந்து செக் போஸ்ட் க்ளோஸ் பண்ணுவாங்க உங்களை ஆறு மணிக்கு, அதுக்காக வேகமாக வண்டி போயிட்டுருக்காங்க. நம்ம ஒன்றும் வேலை இல்லை, நம்ம ஃப்ரீயாக போகலாம் இனிமேல் சரிங்களா. சரி மக்கள்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சலான்னு இருக்கேன் சரிங்களா. ஏன்னா வந்து இந்த அனிமல்ஸ் பார்க்கல, மழையும் பெஞ்சிட்டு இருக்கு. இந்த கோயம்புத்தூர் திருப்பூர்லாம் ஆரஞ்சு அலர்ட்டான், ஊட்டி அங்கெல்லாம் வந்து, அதனால் இங்கே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம வந்து இதுக்கப்புறம் என்ன பிளான் தெரில, இதுக்கப்புறம் எங்கே போகலான்ட்டு. இதுக்கப்புறம் மலப்புரம் போகலாமா, இல்லை ஆனைக்கட்டி பாலக்காடு அப்படியே போகலாமா, இல்லை என்னென்னு எதுவுமே பிளான் பண்ண பிளான் பண்ணலை. அழகாக அதிரப்பள்ளிக்கிட்ட வண்டியை நிப்பாட்டி ஒரு டீயை சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் பிளான் பண்ண பிளான் பண்ணலான்னு இருக்கேன் சரிங்களா. சரி மக்கள்ஸ், ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ட்ராவல் வீடியோ ப பிடிச்சிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டாக போடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்கள்ஸ், பாய்.